சார்.
வணக்கம் சார். இது முதல் பயிராக அவகேடாவை பார்க்கும்போது இந்த பயிர் நான் இப்போ நான் நின்றுட்டு இருக்க பயிர் வந்து அவகேடா வந்து ஐஐஹெச்ஆர் பெங்களூருக்கு எக்ஸிபிஷன் போகும்போது அங்கே வந்து ஒரு ட்ரேடர்கிட்ட வாங்கினோம், ஒரு நர்சரி இதுகிட்ட வாங்கினோம். அவங்க பட்டெடு தான் கொடுத்தாங்க. அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் நட்ட பிறகு இப்போ நாலு வருஷம் ஆச்சு. பட் அது என்ன ப்ராப்ளம் தெரியல, இன்னும் காய்க்கலை. ஆனால் வெஜிடேட்டிவ் குரோத் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு அடி பதினெட்டு அடி வந்திருக்கு. அநேகமாக அடுத்த வருஷம் காய்க்கும்னு நினைக்கிறேன். இது போக இந்த தோட்டத்தில் வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது அவகேடா வச்சுருக்கோங்க. அதில் வந்து நூறு செடியை வந்து நம்ம கொடைக்கானல் ஊத்து ஏரியாலேருந்து வாங்கிட்டு வந்தோம், விதை காய் விதை செடி. இன்னொரு நூறு வந்து பட்டட் கிராஃப்டட் போட்டிருக்கோங்க. அது வந்து நாமக்கல் ஏரியாவில் பிரகாசம்னு சொல்லி அவர்கிட்ட வந்து வாங்கி போட்டோங்க. இதெல்லாம் வந்து வரும்போது அவகேடா வந்து நல்ல ஒரு ப்ராமிசிங் ஃபீல் இதாக இருக்கும். ஜாதிக்காய் நடுறதை விட நம்ம ஏரியாவில் அவகேடா நடுறது வந்து ஒரு நல்ல விஷயமா என் பார்வையில் படுதுங்க. ஏன்னா ஜாதிக்காய் வந்து அதை பட் பண்ணி எல்லாமே பண்ணி கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அவகேடா வந்து இதை மரத்துக்கு வந்து லீஸு குத்தகைக்கு விட்டுறலாம். மேற்கொண்டு ஈல்டு பெர் ட்ரீ வந்து ஜாதிக்காய் அளவுக்கு அவகேடா வந்துட்டுருக்குங்க. ஸோ அதனால் அவகேடா வந்து பெஸ்ட்டு கிராப்பாக தெரியுது. ரொம்ப வெயில் அடித்தாலும் பாதிக்காது. அதனால் இதை போட்டிருக்கோங்க.
ஆனால் இந்த அவகேடோ மரம் வந்து நீங்கள் வாங்கி வச்சது வந்து கிராஃப்டடு கிராஃப்டடுன்னு வாங்கி வச்சிங்க.
ஆமாம்
ஆனால் ரூட் ஸ்டாக் வழியாக ஏதோ வந்ததுனால இது வந்து இவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு வந்திருக்கு அது அது ஒரு சம்ம நம்மளுடைய மிஸ்டேக்னால
ஆமாம், அதனால் வந்து அந்த மாதிரி இருக்குங்க. ஹைட்டாக வந்துருச்சு. இது வந்து நம்ம அந்த நேரம் கவனிக்காமல் இருந்திருக்கலாம்.
முந்தினால. ஆமாம், இவ்வளோ பெரிய மரம் வந்து இந்த ஃபோர் இயர்ஸில் வந்து கிராஃப்டடு இவ்வளோ தான் வராது.
ஆக்சுவலாக கிராஃப்டட் வந்து எவ்வளோ தான் வரும்.
கிராஃப்டடை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரான்ச்சஸோடு சுற்றி அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் வரும்.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து ஹைட்டாக மேலே போகிறதுனா
இருந்தாலும் நாங்கள் வெட்ட மனசில் என்ன காரணம்னா அதில் வர்றது நல்ல காய் வரும் இல்லையா?
இல்லை, இன்னொரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இதோட இதை பார்த்துட்டு நம்ம இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
கிராஃப்ட் கிராஃப்டிங் மூலியமாக இதை நமக்கு பிடிச்ச இதுலேயே ஒரு நாலு வெரைட்டியை கூட நம்ம கிராஃப்ட் பண்ணிக்கலாம்.
அதாவது ஒரு ஒவ்வொரு விதையும் வந்து ஒரு புது பிளான்ட்டுங்க. அதில் நமக்கு தெரிஞ்சு ஒரு அருமையான வெரைட்டி வரலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அந்த புதையலை எதிர்பார்த்து நிற்கிறோம். வந்ததுன்னா பார்ப்போம். Let us wait. இது மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே என்னென்ன அவகேடோ வெரைட்டி சார் நீங்கள் போட்டு பார்த்தீங்க?
இங்கே வந்து ரீடு, பிறகு வந்து ஹாஷ் கொஞ்சம் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
எல்லாமே விதை வெரைட்டினால ஒரு நூறு மரம் விதை வெரைட்டினால அந்த கொடைக்கானல் ஏரியாவில் ஊத்தி ஏரியாவில் கிடைச்சது வந்து அவங்க சொன்னதை வச்சு தான் நாங்கள் போடுறோம். இனி வந்தால் தான் கிராப் வந்தால் தான் அதோட வெரைட்டி தெரியும்.
இன்னும் வந்து ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகலை உங்களுக்கு.
ஆமாம், இன்னும் வரல. அநேகமாக அடுத்த வருஷம் வந்துடும்னு நினைக்கிறேன்.
ஆனால் பொதுவாக வந்து கிராஃப்டிங் கிராஃப்டிங் ஒரு ஒன் இயர் பிளான்ட் வாங்கி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ஃப்ளவரில் ஒரு சிலது வந்து நிற்கும். இப்போ நம்ம நம்மகிட்ட நம்ம தோட்டத்தில் போட்டிருக்க ஒன் இயர் பிளான்ட்லேயே வந்து ரெண்டு பிஞ்சு விட்டுருச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னையும் ஒரு நம்பிக்கை கிடச்சிருச்சு.
நம்பிக்கை அதுதான் முக்கியம். ஆக்சுவலாக இந்த செடியில் ஒரு ரெண்டு பூ ரெண்டு பூ ரெண்டு பிஞ்சு வந்துட்டா கூட நாங்கள் இன்னும் உத்வேகமாக பண்ணுவோம்.
இப்போ
பட் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க, நம்பிக்கை இருக்குது.
ஆ பண்ணுவீங்க பண்ணுவீங்க. சரிங்க சார், நம்ம அடுத்த அடுத்த பிளான்ட்டு போகலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் தோட்டத்துலையும் வைக்க வேண்டிய ஆல் ஸ்பைசஸ்.